Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை இப்போ அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தேர்ட் பர்சன் வந்துட்டாங்க. அந்த தேர்ட் பர்சனால் உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க. உங்களுக்கான டைம் வந்து அவங்க கொடுக்குறதே இல்லை. எப்போ பாரு அந்த தேர்ட் பர்சன் கிட்டேயே பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கான அந்த லவ் அண்ட் கேர் வந்து இப்போ கிடைக்காம போகுதுன்னா அந்த தேர்ட் பர்சனை வந்து இதிலேருந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது, உங்களுடைய லவ்வை வந்து எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களை விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுடைய லவ் லைஃப்லேயும் சரி, மேரேஜ் லைஃப்லேயும் சரி, ஒரு தேர்ட் பர்சன் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? எப்போவுமே இங்கே ஒரு பொசசிவ்னஸ் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வரும். அந்த பொசசிவ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கோவமாக வெளிப்படும். எப்போவுமே வந்து அவங்கக்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. எதுக்கு நீ அவகிட்ட பேசுகிற, இல்லை அவங்ககிட்ட பேசுகிற, எனக்கு ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிற, எப்போவுமே அந்த தேர்ட் பர்சன் தான் இப்போ உனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்காங்களா, இந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த தேர்ட் பர்சனை பற்றி அவங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை உங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்கலாம், நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து அவங்கக்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. உங்களுடைய ஆழ் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பர்சன் பற்றி பயங்கள் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. எங்கே இவங்க அவங்கள லவ் பண்ணிடுவாங்களோ, எங்கிட்ட பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடுவாங்களோ, அவங்க வந்து இவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மாறிடுவாங்களோ, என்னை கண்டுக்காமல் போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்கிற பயம் உங்களுக்கு ஏற்பட ஏற்பட நீங்கள் சண்டை போட ஆரம்பிப்பீங்க. அந்த பயம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ரியாலிட்டி லைஃப்லையும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் நடக்கும். உங்கள் ஆழ் மனதில் பதியக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் வந்து ரியாலிட்டி லைஃப்லையும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஆழ் மனதில் பதிய வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயம்தான் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஏன்னா நீங்களே நினச்சி பார்ப்பீங்க, ஐயோ நான் இந்த மாதிரி நினச்சனால இப்போ நடந்துகிட்டே இருக்குது, அப்போவே நான் கெஸ் பண்ணது கரெக்டு தான், இப்படி நடக்கும்னு நான் அப்போவே நினச்சேனே, இப்போ நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது உங்களுடைய எண்ணங்களில் உருவான அதிர்வலைகள் தான் உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் வந்து நடத்தி கொடுக்குது. அப்போது நீங்கள் இதை வந்து எப்படி வந்து சரி பண்ணுறது அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்கு வந்துடுச்சு, இந்த மாதிரி போயிட்டே இருக்குன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது வந்து மன்னிப்பு தன்மையுடையவராக நீங்கள் இருக்கணும். அதை வந்து மன்னிச்சிருங்க, அதை வந்து பெரிய விஷயமாகவே எடுக்காதீங்க. அந்த தேர்ட் பர்சன் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, அவங்க பேசினாலும் சரி, பேசாமல் இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இருந்தாலுமே நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணவே கூடாது. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்கக்கிட்ட பிஹேவ் பண்ணுங்கள். எப்படி நீங்கள் அந்த பர்சனுக்கு உங்கள் லவ்வை கொடுத்துட்டே இருக்கீங்களோ அதே மாதிரி லவ்வை நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு தெரியணும். நம்ம இந்த மாதிரி யோசித்தோம் அப்படின்னா இதுதான் ரியாலிட்டி லைஃப்பில் நடக்கும் அப்படின்னு. அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ தேவையானதை மட்டும் நீங்கள் வந்து வெளிப்படுத்துங்க. எப்போவுமே வந்து பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் அந்த பர்சன் கிட்ட பேசுகிறப்ப கூட அந்த தேர்ட் பர்சனை பற்றி எதுவுமே பேசாமல் நார்மலாக உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கோ அதை பற்றி நல்லா நீங்கள் பேசுங்க. நீங்கள் எவ்வளோ நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்களோ அந்த லவ்வை வந்து நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த நபருக்கு உங்களை இன்னும் ரொம்ப பிடிச்சி போயிடும். இதே இடத்துல நீங்கள் சும்மா சும்மா சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க, அந்த பர்சனை தான் வந்து எப்போவுமே வந்து ஃபோன் பண்ணாலுமே கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு வந்து போயிடும். அதனால் நீங்கள் இதை மறந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் லைஃப்பில் தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் கவனத்தை செலுத்தணும். ரெண்டாவது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ உங்கள் ரெண்டு பேருடைய லவ் லைஃப்பில் வந்து அந்த பர்சன் வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. அவங்க உங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், அடிக்கடி சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கட்டும், இல்லை உங்ககிட்ட வந்து எல்லாம் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், உங்கள்கிட்ட வந்து அவங்க பேசுகிறப்பவே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நிறைய நல்ல பண்புகள் இருக்கும். அவங்க எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்க, எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த நற்பண்புகளை வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும். இல்லை எழுதுங்க, இல்லாட்டி சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கு வந்து நீங்கள் நன்றி செலுத்துங்க. இந்த மாதிரி அவங்கள பற்றின நல்ல எண்ணங்களை நீங்கள் நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஆழ் மனதில் வந்து அந்த நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் பதியும். எந்த அளவுக்கு அந்த நபர் உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்களோ, ஸ்டார்டிங் எப்படி பேசினாங்களோ, இந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நற்பண்புகளையும் நீங்கள் இந்த மாதிரி எழுதுகிறப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து வெளிப்படும். ஏன்னா நீங்கள் அதை எழுதுகிறப்போவோ நினைக்கிறப்போவோ வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துரும். அந்த சந்தோஷத்துக்கு வந்து நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் அடிக்கடி நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த தேர்ட் பர்சன் வந்து உங்களுடைய லவ் லைஃப்பில் வந்து உள்ளாடி வரவே முடியாது. ஏன்னா உங்களுடைய பாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா நீங்கள் இங்கே பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ அந்த பர்சன், அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க. மூணாவது நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா விசுவலைசேஷன் பண்ணணும். அதாவது இமேஜினேஷன். இப்போது நீங்கள் அந்த நபர் கூட எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதே மாதிரி அந்த நபர் வந்து உங்ககிட்ட எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அது நீங்கள் மேரேஜ் பண்ணி வாழ்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த பர்சன் வந்து எப்படி எப்படி உங்கள் லைஃப்பில் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை விசுவலைசேஷன் பண்ணணும். இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விசுவலைசேஷன் வந்து எனி டைம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. டே டைமில் ஃபுல்லாகவே விசுவலைசேஷன் பண்ணுறது, அதே மாதிரி நைட்டு பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே விசுவலைசேஷனில் இருந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு நெகட்டிவ் தாட்டு உருவாகும். நீங்கள் ஓவர் திங்கிங்கில் போக ஆரம்பிப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து விசுவலைசேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு நெகட்டிவ் தாட் வந்து இன்னும் அதிகமாக ஆரம்பிக்கும். அந்த நெகட்டிவ் தாட் விசுவலைசேஷனுக்குள்ளாடி வந்துடுச்சு அப்படின்னா அதுதான் ரியாலிட்டியில் நடக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நைட்டு நீங்கள் எப்போ தூங்க போவீங்களோ அப்போ தான் இந்த விசுவலைசேஷன் நீங்கள் பண்ணணும். தூக்கத்துக்கும் விழிப்புக்கு உணர்வுக்கும் இடையில வந்து இந்த விசுவலைசேஷன் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது ஈஸியாக உங்கள் ஆழ்மனதில் வந்து பதிஞ்சிரும். ஏன்னா அந்த நேரத்தில் உங்கள் ஆழ்மனம் வந்து ஓப்பனில் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், ஒன் ஹவர் இந்த மாதிரி தான் விசுவலைசேஷன் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணவும் கூடாது. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் பண்ணாலே அந்த இடத்துல வந்து அந்த உணர்வு நிலையில் வந்து நீங்கள் அழகாக கொடுக்குறப்ப, பாசிட்டிவாக கொடுக்குறப்ப அந்த ஒரு நிமிஷம் விசுவலைசேஷனே உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். அஞ்சு நிமிஷம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஏ டு இசட் வரைக்கும் நீங்கள் பண்ண போகிறீங்க. அப்ப அதாவது இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, அவங்கள மீட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நடக்கிறீங்க, இல்லை இங்கே ட்ராவல் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக போக என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல நெகட்டிவ் தாட் வர ஆரம்பிக்கும். அப்போ எண்டு ரிசல்ட் எப்படி அவங்க உங்ககிட்ட இருக்கணும், எப்படி வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து நடந்துக்கணும். ஸோ அதை வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து விசுவலைசேஷன் பண்ணால் போதும். அப்படியே படுத்து தூங்கிடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வர வர என்ன ஆகும்னா இந்த விசுவலைசேஷனுக்கு பவர் அதிகம். உங்களுடைய லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். இப்போ உங்கள் லவ் இந்த மாதிரி ஸ்ட்ராங் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அந்த தேர்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் இருந்து போக ஆரம்பிப்பாங்க. அதாவது நீங்கள் லவ் பண்ண பர்சனுக்கு வந்து அவங்க ஒரு பெரிய ஆளாகவே தெரிய மாட்டாங்க. அவங்க அப்படி பேசினா கூட நீங்கள் லவ் பண்ணுற பர்சன் உங்களுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மூணு ஸ்டெப்பை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நடக்கும். தேவைப்படுறவங்க இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.